ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு பரபரப்பான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேசிய அரசியல்ல இருக்கிற பெரிய கட்சி காங்கிரஸ். இவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய தலைவலி வந்திருக்கு. அதுவும் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா, பிகார்ல நடந்த எலெக்ஷன்ல இருந்துதான். பிகார்ல இண்டி கூட்டணி தரப்புல காங்கிரஸ் ரொம்ப நம்பி இறங்குனாங்க. மொத்தம் 61 சீட் கேட்டாங்க, கொடுத்தாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னு பார்த்தா ரொம்பவே சொதப்பிட்டாங்க. இத்தனை சீட்ல நின்னு கடைசியில எடுத்தது என்னவோ ஒற்றை இலக்கத்துல தான். கூட்டணிக்குள்ளேயே இருக்கிற தேஜஸ்வி யாதவ் கட்சிக்கிட்ட நீங்க இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஜெயிச்சிருக்கலாமேன்னு சொல்ற அளவுக்கு காங்கிரஸ் ரொம்பவே வீக்கா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ மெயின் மேட்டருக்கே வர்றேன். இந்த தோல்வியால ரொம்பவே கடுப்பானவங்க யாருன்னு பார்த்தா கட்சிக்குள்ளேயே இருக்கிற பெரிய தலைங்க தான். இப்போ பிரஷர் முழுக்க போய் சேர்ந்திருக்கிறது நம்ம காங்கிரஸ் மேலிடத்து ஹைகமாண்ட் மேலதான். அவங்க மேல என்னென்ன குற்றச்சாட்டுனா, ஒன்று, திட்டம் சரியில்லைங்க. எலெக்ஷன்ல எப்படி போகணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்ல. யார் எங்க நிக்கணும்னு முடிவு பண்ணதுலயும் குளறுபடிகள் இருக்குன்னு சொல்றாங்க. இரண்டு, ஜெயிக்காத ஆட்களை நிறுத்தியது. ரொம்பவே வீக்கான ஆட்களை நிறுத்தி அந்த சீட்டை எல்லாம் சும்மா வீணடிச்சிட்டாங்க. 61 சீட் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த சீட்டை ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட ஆள் பலம் இருக்கான்னு யோசிச்சிருக்க வேண்டாமான்னு சீனியர் தலைவர்கள்லாம் இப்போ சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்று, போதிய பிரசாரம் இல்லை. முக்கிய தலைவர்கள் வந்து பிரசாரம் பண்ணது ரொம்ப ரொம்ப கம்மி. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி களத்துல இறங்கி வேலை பார்க்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்போ நிலைமை என்னன்னா, கூட்டணி கட்சிகள் கூட காங்கிரஸை பார்த்து அடப்பாவீங்களா, நீங்க எங்களுக்கு ஒரு சுமையா இருக்கீங்களேன்னு வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி தலைவர்கள்லாம் தேசிய அளவுல கூட்டணியை வழிநடத்த உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும்? இப்போ மேலிடத்துக்கு ஒரே வழிதான் இருக்கு. உடனடியா பீகார் மாநில தலைமையை மாத்தணும். அது மட்டும் இல்லாம வெறும் தலைவர்களை மாத்துறதோட நிக்காம கட்சியை ரொம்ப அடிப்படையிலிருந்து சீர்திருத்தம் பண்ணணும். இல்லைனா அடுத்து வரப்போற ஊபி, மேற்கு வங்கம் எலெக்ஷன்ல எல்லாம் நிலைமை இன்னும் மோசமாயிடும்னு ஒரு பயம் இருக்கு. மொத்தத்துல பீகார் எலெக்ஷன் தோல்வி காங்கிரஸ் மேலிடத்துக்கு ஒரு பெரிய அலர்ட். இனிமேலாவது அவங்க சுதாரிச்சு ஒரு ஸ்ட்ராங்கான தலைமையை கட்டமைக்கணும். பார்க்கலாம் காங்கிரஸ் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு. இந்த நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.